என் பேர் மோகன்குமார். நான் கோவை சட்டக்கல்லூரியில் ஐந்தாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கிறேன். கடந்த நாலு நாலாவது மாசம் அன்னைக்கு கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் கூட விராலியூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்இசி இன்ஜினியரிங் காலேஜுக்கு, ரங்கநாதன் காலேஜுக்கு நான் என்னோட தம்பி எக்ஸாம் எழுதுக்காக கூட்டு போயிருந்தேன். அது ஒரு மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய காலேஜ். அந்த காலேஜ்ல கவர்மெண்ட் எக்ஸாம் போட்டதுனால தம்பி கூட்டு போயிருந்தேன். அங்க கேண்டீனுக்கு நாங்க சாப்பிட போயிருந்தோம். அப்போ ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா பில் ஆச்சு. அதை நாங்க கொடுக்கறதுக்காக போயிருந்தேன். அப்ப ஜிபேல மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது டவர் இல்லாத ஏரியாங்கனால ஜிபே ரெண்டு மூணு டைம் பண்ணி பணம் போக மாட்டேங்குது. அது கேட்டதுக்கு இங்க ஜிபே மட்டும் தான் பண்ணணும், பணம் அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் இங்க பணம் போக மாட்டேங்குது அப்படின்னு அதுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னாங்க. நானும் பல முறை மீட் பண்ணி பணத்தை அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் இங்க உட்காரக்கூடாது, இங்கெல்லாம் உட்காந்து எதுவும் சாப்பிடக்கூடாது, முதல்ல கிளம்புங்கடா இந்த மாதிரி சொன்னாங்க. நான் அங்க இருக்கக்கூடிய கல்லூரி நிர்வாகிகள்ட்டையும் நான் சொல்லிட்டு தான் வந்தேன். வெளியே போகும்போது ஒரு வயசான ஐயா, அவருக்கு ஒரு எழுபது வயசு இருக்கும். அவர் ஓடி வந்தாரு. வந்துட்டு, தம்பி இந்த ஐநூறு ரூபாய் வச்சுக்கப்பா, அதை வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் பணம் போட்டுவிடு அப்படின்னாங்க. நான் என்னாச்சுங்க ஐயா ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, நான் என் பேத்தி எக்ஸாம் எழுத கூட்டு வந்தேன், எனக்கு போன்ல பச்சை பட்டனையும் செவ பட்டனையும் தவிர எதுவுமே தெரியாது. ஆனா இங்க ஏதோ போன்ல தான் பணம் போடணுமாமா, இந்த காலேஜுக்காரங்க விட மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் வெளியே போனா திட்டுறாங்க, பணத்தையும் வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னேன். நான் அந்த கல்லூரி இருக்கக்கூடிய கேண்டீன் நிர்வாகிட்ட கேட்டேன், வயசானவங்களுக்காக உங்க கொள்கை கொஞ்சம் மாத்த முடியாதா அப்படின்னு கேட்டேன். எங்க காலேஜ்ல பணம் எல்லாம் செல்லாது, இங்க ஜிபே மட்டும்தான், இப்படி எவ்வளவு கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எல்லா பக்கம் எழுதி ஒட்டியிருக்கா, பணம் செல்லாது, ஜிபே ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னாங்க. நான் என்ன பண்றீங்க கொஞ்சம் மாத்திங்க அப்படின்னு சொன்னேன். முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அதை எதிர்த்து நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு ஒரு தனிநபர் சட்ட அறிவிப்பு அனுப்பினேன். அதை வாங்கிட்டு அவங்க ஒரு நாள் கழிச்சு எனக்கு ரிப்ளை கொடுத்தாங்க. அதுல என்ன அப்படின்னா, எங்க கல்லூரியில பணத்தை ஏற்க மாட்டோம், நாங்க ஜிபே மட்டும் தான் பயன்படுவோம், அதான் ஆர்பிஐ விதிகள் நான் பின்பற்றுறோம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ரிப்ளை கொடுத்தாங்க. அதை எதிர்த்து நான் கோவை நுகர்வோர் நீதிமன்றத்துல நான் பார்ட்டியின் பர்சனல் நான் வழக்கு தொடர்ந்தேன்.
பார்ட்டியின் பர்சனா அவர் வழக்கு தொடர்ந்திருந்தாரு. அதுல அவர் முக்கிய அந்த அந்த ஆப்போனன்ட் பார்ட்டிஸ், அதாவது எங்களுடைய எதிர்த்தரப்பினர் சாய் ஸ்ரீ சாய் ரங்கநாதன் கல்லூரியின் ஃபேவர்ல அப்பியர் ஆன வழக்கறிஞர்கள் வந்து இவர் ஒரு முறையான கன்சியூமர் கிடையாது, நுகர்வோர் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்க. அதை இந்த நீதிமன்றம் வந்து நுகர்வோர் மாண்புமிகு நுகர்வோர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வந்து இவர் ஒரு முறை உங்க கேன்டீன்ல வந்து பொருள் வாங்கி அதை வந்து நுகர்ந்துறாரு அப்படின்னாவே அவர் நுகர்வோருங்கிற கான்செப்ட் கீழே வந்துடுறாரு. அதனால நீங்க அந்த ஸ்டாண்ட் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த கிரவுண்டை டினே பண்ணிட்டு நெக்ஸ்ட் உங்க கல்லூரிக்குள்ள நீங்க வந்துட்டு இங்க கேஷ் மட்டும் தான், இங்க ஜிபே மட்டும் தான் அக்செப்ட் பண்ணுவோம், கேஷ் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த நோட்டீஸை ரிமூவ் பண்ணணும். அது வந்து அகேன்ஸ்ட் ஆர்பிஐ ரூல்ஸா இருக்கு. ஆர்பிஐ அண்ட் இந்தியன் கவர்மெண்ட் வந்து டிஜிட்டல் பேமெண்ட் அக்செப்ட் பண்றாங்க, என்கரேஜ் பண்றாங்களே தவிர கரன்சி கையில கொடுக்கக்கூடிய மணி வேல்யூவை எங்கேயுமே அக்செப்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல கிடையாது. எனவே நீங்க கல்லூரிக்குள்ள இது போல ஒட்டி இருக்கிறது ஒரு தவறான செயலா இருக்கு. அது போக இவருக்கு நீங்க ஏற்படுத்த மன உளைச்சலுக்கு ரூபாய் ஐந்தாயிரமும், அதே போல இந்த வழக்கினுடைய செலவு தொகையை ரூபாய் ஐந்தாயிரமும், ஆக மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் நீங்க வந்து காம்பன்சேஷனா கொடுக்கணும்னு சொல்லிட்டு கல்லூரிக்கு அகேன்ஸ்ட் ஆர்டர் போட்டிருந்தாரு. அது மட்டும் இன்றி இந்த வழக்கானது இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்த இந்த நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு முதல்ல எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டுல இப்போ ரீசெண்டா ரொம்ப ரீசெண்டா இது போன்ற வழக்குகள் வந்து நிறைய ஃபைல் பண்ணப்படுது. ஒரு சில இடங்கள்ல கேஷ் அக்செப்ட் பண்ணாம நீங்க ஜிபே மட்டும் தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்றாங்க. இது போன்ற செயல்கள் வந்து மிகவும் தவறானது. மேலும் நுகர்வோர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துது. எனவே இந்த தீர்ப்பானது தமிழ்நாட்டுல இது போன்ற இருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளுக்கும் செல்லும். அனைத்து நுகர்வோர்களும் ஜிபே மூலியமாவும் கேஷ் மூலியமாவும் அவங்க கிட்ட என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதன் மூலியமா பே பண்ணிக்கலாங்கிறது இந்த தீர்ப்பு வந்து ஒரு வழிகாட்டுதலா இருக்கு. இது அனைவரும் பயன்படுத்தி ஒரு நல்ல நுகர்வோர் சேவையை பெற வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அதற்காகவே இந்த வழக்கானது தொடரும். சார், இது என்னன்னா இந்த கோர்ட் ஆர்டனுடைய அறி- அறிக்கையின்படி அவங்க எங்களுக்கு தர வேண்டிய ரூபாய் பத்தாயிரத்தை வரைவு காசோலையா எங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனா இது குறித்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறது இன்னும் எங்களுக்கு தெரியப்பட்டது. அமௌண்ட் மட்டும் தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்களே தவிர வேற என்ன நடவடிக்கை நாங்க எடுத்தோம்
அந்த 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 வழிமுறை வந்து மாற்றிருக்காங்களா இல்லையான்னு தெரியல.
அப்படின்னு எங்களுக்கு தெரிய வரல. ஆனா மாத்தணும், ஏன்னா நீதிமன்றத்தினுடைய கட்டாயம் வந்து அந்த வழிமுறைகளை மாத்தணும்னு இருக்கு. இந்த மீடியா இந்த நியூஸை பார்த்து அந்த கல்லூரியானது உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எங்களோட வேண்டுகோள் மற்றும் நீதிமன்றத்தினுடைய ஆணையை வந்து அங்க செயல்படுத்தணுங்கிறது ஒரு கட்டாயமாகவும் இருக்கு.